ஆஹா, அவனா நீ? அவனா நீ? அவனா நீ? அவனா நீ? ஆஹா.
நம்மளெல்லாம் சாந்தப்படுத்துகிற மாதிரி ஒரு அற்புதமான பாட்டு பாடுவாங்கன்னு நான் நினைக்கிறேன். பாட்டு முடிஞ்சதுக்கப்புறம் எப்படி பாடினாங்க நீங்கள் நினச்சிக்கங்க.
கண்மணி அன்போட காதலன் நான் எழுதும் லெட்டர் சி மடல் இல்லை கடிதாசு வச்சுக்கலாமா? வேணாம், கடிதம்னே இருக்கட்டும். படி.
கண்மணி அன்போடு காதலன் நான் எழுதும் கடிதமே.
<laughs> பாட்டாவே படிச்சிட்டியா? அப்போ நானும் முதல்ல கண்மணி சொன்னல, இங்கே பொன்மணி போட்டுக்கோ. பொன்மணி, உன் வீட்டில் சௌக்கியமா? நான் இங்கே சௌக்கியம்.
பொன்மணி உன் வீட்டில் சௌக்கியமா? நான் இங்கு சௌக்கியமே.
<laughs> உன்னை நினச்சி பார்க்குறப்ப கவிதை மனசில் அருகு மாதிரி கொட்டுது. ஆனால் அதை எழுதணும்னு நினச்சா
உன்னை எண்ணி பார்க்கையில் கவிதை கொட்டுது, அதை எழுத நினைக்கையில் வார்த்தை முட்டுது.
அதான் அதே தான். ஆஹா, பிரமாதம். கவிதை கவிதை படி.
கண்மணி அன்போடு காதலன் நான்
லா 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 லா
பொன்மணி உன் வீட்டில் சௌக்கியமா? நானே.
லா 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 லா.
இவர் எந்த அளவுக்கு பாடினார், எப்படி பாடினாங்கிறது நீங்கள் தான் சொல்லணும்.
என்னன்னா ஒரே ஆள் ரெண்டு வாய்ஸ் பாடுறது இருக்குல்ல, அது கடினம்.
அது கடினம், அது ரொம்ப ரொம்ப கடினம்.
ஏன்னா
அது கற்றுக்கிட்டதுக்கு அப்புறம் ஈஸி. உதாரணத்துக்கு கண்ணு உள்ள நம்மளே சில நேரத்தில் மொபைலில் ராங் நம்பர் போகிறது உண்டு இல்லையா? ஆனால் கண்ணு இல்லாதவங்க கரெக்டாக போடுவாங்க. காரணம், அது இல்லாதனால அவங்க அந்த நம்பரை டயல் பண்ணும்போது முழு நோக்கங்களும் அதிலே வச்சுக்குவாங்க. அந்த மாதிரி ஒரு வாய்ஸ் மாற்றி பாடுறது, இன்னொரு வாய்ஸை ஜம்ப் ஆகுறது ரொம்ப கடினம். அதையே பழக்கப்பட்டால் ரொம்ப ஈஸி. எப்படி பாடினார்?
நல்லா பாடணும், நைஸ், நல்லா இருந்தது.
Thank you sir.
பர்ஃபெக்ஷன். அதாவது நம்ம என்னென்னா, ஒரு மைக்கு பிடிக்கிற இடத்துல எதிராளி யாராங்கெல்லாம் கவலையப்படக்கூடாது. என்னுடைய வலிமை என்னங்கிறது நீ பார் அப்படிங்கிறத மட்டுமே முழு நோக்கமாக எடுத்துக்கோங்க. நிச்சயமாக நல்லா வருவீங்க. வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள்.
Thank you sir. நன்றி.